ஸ்டேட் லெவலுன்னு வரும்பொழுது அதை அவங்க இன்றைக்கி வந்து காட்சியப்படுத்தியிருப்பாங்க. நீங்களுமே அதை பார்த்துருப்பீங்க. அதை ஸோ அதில் தேர்ந்தெடுக்கிற பிள்ளைகள் ஒரு மாவட்டத்திற்கு நான்கு பிள்ளைகள் என்று கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைகள், அதே மாதிரி ஒரு மாவட்டத்திற்கு ஒரு ஆசிரியர் என்கின்ற வகையில் முப்பத்தெட்டு என்று. இது மட்டும் இல்லாமல் நாளை அது நிறைவு அடையும் பொழுது தேசிய அளவில் பரிசு பெற்றிருக்கின்ற பிள்ளைகளும் வந்திருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்குமான ஒரு பாராட்டு விழா. இது மட்டுமல்ல, இதில் தேர்ந்தெடுக்கின்ற பிள்ளைகள் இருபத்தைந்து பிள்ளைகளையும் வெளிநாடு கல்வி சுற்றுலா ஒவ்வொரு வருஷமும் கொண்டு போகிற மாதிரி இந்த முறையும் கொண்டு போகிறதுக்கான அந்த ஏற்பாடு. இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் எப்படி எங்களை வழிநடத்துகிறோ அந்த அளவிற்கு இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம். அதில் ஒரு முத்தாய்ப்பான திட்டமாக இந்த வானவில் மன்றம் திட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம்.
இந்த மத்திய அரசினுடைய நிதி வந்து இப்போ சொல்லியிருக்கீங்க, மற்ற மாநிலம் கொடுத்துருக்காங்க, தமிழகத்துக்கு கொடுக்கலன்ற அந்த இதை நீங்க சொல்லியிருக்கீங்க சார்.
சார் ம்
உண்மையிலே என்ன சார் அவங்க கொடுத்ததா சொல்றாங்க, நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை, அதான் நேற்றே நான் ஒரு பதிவே நான் போட்டுங்க. சி ஒரு பதிவு வந்து யார் வேணால் மாறி மாறி நீங்கள் ஒரு ட்வீட் போடலாம், அதுக்கு நான் ஒரு ட்வீட் போடலாம். அந்த ட்வீட் நான் போடும்போது நான் அந்த ட்வீட்டில் நான் என்ன நான் பதிவு பண்ணுறேங்கிறத முதல்ல பார்க்கணும். அதில் வச்சுருக்க தரவுகள் எதுவும் நாங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு தயாரித்த தரவுகளை, இது ஒன்றிய அரசாங்கத்தோட தரவு. ஆமாம், நாங்கள் இந்தந்த மாநிலத்துக்கு தான் முதல் தவணை கொடுத்துருக்கோம், இந்தந்த மாநிலத்துக்கு ரெண்டாவது தவணை கொடுத்துருக்கோம், இந்தந்த மாநிலத்துக்கு ஒரே ஒரு தவணை தான் கொடுத்துருக்கோங்கிறத முழு லிஸ்ட்டையுமே நான் அதில் நான் போட்டிருக்கேன். அதை நீங்களுமே வந்து ஒன்றிய அரசுலேருந்து அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் வாங்கலாம். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து தேவையில்லாமல் அது சார்ந்து சில கருத்துக்களை சொல்லும்போது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கருத்துக்களை நீங்களும் ஜெயிக்கலாம், நானும் ஜெயிக்கலாம். கருத்து கருத்துக்களை ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது. ரெண்டுத்தையுமே விட்டுருவோம். நம்ம நம்ம மாநிலத்துக்கு வர வேண்டிய பணம் இதே மாநிலத்தை தானே நீங்களும் இருக்கிறீங்க, இருந்து எனக்கு எதிர்ப்பாக கருத்து போகிறீங்கல்ல, சரி நீங்கள் விடுங்க, நான் போய் எங்கள் ஆட்சி தாங்க எங்கள் ஒன்றியத்தில் இன்றைக்கி வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கு, நான் போய் நான் பிள்ளைங்களுக்கு நான் வாங்கிட்டு வரேங்க அப்படின்னா சொல்லலாம்ல. எதையுமே சொல்லாமல் நீங்கள் எந்த கட்சிக்கு நீங்கள் வந்து க உங்களை இணைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த கட்சி என்ன தப்பு செஞ்சாலும் சரி, அது வந்து தமிழர்கள் விரோத க போக்காக இருந்தாலும் சரி, ஏன் தமிழ் மாணவ செல்வங்களுடைய எதிர்ப்பு போக்காக இருந்தாலும் சரி, இதற்கு வேறு வழி இல்லாமல் நீங்களும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க உங்கள் கட்சியை தானே தவிர இந்த மாநிலத்திற்கு நான் வாங்கிட்டு வந்தேங்க இந்த பெருமை நீங்களே வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி பணத்தை நீங்கள் கொண்டு வந்து கொடுங்க. இதனால் எவ்வளோ இன்றைக்கி எங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பிள்ளைங்களோட எதிர்காலத்தில் நீங்கள் விளையாண்டுட்டு இருக்கீங்க. அது சார்ந்து நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கருத்து, நான் சரி அந்த முறை நாங்கள் போய் பார்க்குறேன், ஒவ்வொரு முறையும் டெல்லி போகிறீங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் போகிறீங்களே தவிர, இல்லை உங்களுக்காக பிரச்சனைக்காக தான் போகிறீங்களே தவிர, இது வரைக்கும் இந்த முறை நான் போனேன், இந்த முறை நான் பேசிட்டு வந்திருக்கேன், ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வரைக்கும் தரேன்னு சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் உங்கள் வாயிலேருந்து வந்திருக்கா? நாங்கள் இன்றைக்கி துறையோட அமைச்சராக இன்றைக்கி நாங்கள் ரெண்டு முறை நேரடியாக மாண்புமிகு அமைச்சர்களுடைய இல்ல இல்லத்துக்கு போயிருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு எம்பியும் அழைச்சிட்டு போய் நாங்கள் கேட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் அவங்க சொல்கிறது என்ன, பிஎம்சியில் கையெழுத்து, பிஎம்சியும் இதுவும் ஒன்றா. எஸ்எஸ்சிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நமக்கு வழங்க வேண்டிய நிதியை பிஏபி அப்ரூவ் ஆனது பணத்திலேருந்து அறுபது சதவீதம் வழங்க வேண்டியதை இது நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. சம்மந்தமே இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இந்த பிஎம்சின்னு ஒன்று வருது, அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்களேன், அதையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் பணம் தரோமே. அது என்ன இருக்குது மெயினாக என்இபி சார்ந்த எல்லா சரத்தையும் உள்ளே கொண்டு வரீங்க.
அப்போனா நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு உங்கள் பணம் அப்படியே தான் இருக்குன்னு சொன்னாங்க. இன்றைக்கி என்னாச்சு? பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாநிலத்துக்காக இன்றைக்கி பிரித்து தர வேலையை தான் அவங்க செஞ்சுட்ருக்காங்க. இதை தான் ஆதங்கத்தோடு சொன்னோம் நாங்கள். நாங்கள் கேட்கவே கூடாது, கேட்டாலே உடனே இப்படி எங்களை வந்து உங்களுக்கு வந்து வெக்கமாக இருக்குதா, வெக்கமாக இல்லையா, உங்களுக்கு பொய் சொல்கிறீங்களா, பொய் சொ ஃபஸ்ட்டு ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஃபஸ்ட்டு பொய் சொல்ல முடியுமா? நான் வந்து பல மாணவ செல்வங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கும். நான் நான் பொய் சொன்னால் அமைச்சரே பொய் சொல்கிறாருன்னு அந்த அசிங்கம் வராது எங்களுக்கு. ஆக ஒவ்வொரு தரவுகளையும் தரவுகள் மூலமாக, எங்களோட தரவுகளோ கிடையாது. திருப்பி நான் சொல்கிறேன் பத்திரிகை நண்பர்களே, ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருங்க தரவு நீங்களே சொல்கிறீங்க, எந்தெந்த மாநிலத்துக்கு கொடுத்துருக்கோம் நீங்கள் தான் சொல்கிறீங்க, நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு பணம் வந்து தான் எங்களுக்கு பணம் வந்துருச்சு ரொம்ப நன்றிங்கன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் எங்களுக்கு மாணவ செல்வங்களோட எதிர்காலம் தான் முக்கியம், தயவுசெய்து இதில் அரசியல் யாரும் பண்ணக்கூடாது என்பதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம் நாங்கள் நாங்கள் ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் ப பணம் தராமல் என்ன சொன்னீங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி? இல்லை மாநிலத்தினுடைய முதலமைச்சரே பொய் சொல்கிறாரு, இன்னும் பணமே நாங்கள் ரிலீஸ் பண்ணவே ஆரம்பிக்கல, அது மார்ச்சில் தானே நடக்கணுங்கிறீங்க. இப்போ அசான் இப்போ பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்னாச்சு? இன்னும் இந்த இந்த மாநிலத்துக்கு ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருக்கோங்கிறீங்க நீங்கள். ஆக உங்களுடைய தரவுகள் ஒன்றா இருக்குது, அப்போ உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஃபர்மேஷன் வரலையா? நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், ஒட்டுமொத்தமாக ஒன்றியத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இங்கே மாநில தலைவர் ஒரு தரவுகளை நீங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு தயவுசெய்து ஒரு டீமை வச்சுக்கோங்க. அந்த டீமை வச்சுக்கிட்டு இது கரெக்ட் கரெக்டாக நடக்குதா? ஏற்கனவே என்ன பண்ணீங்க, இந்த பள்ளிக்கு அரசு பள்ளிகள்லாம் வந்து தனியார் பள்ளி தத்து எடுக்க போகுதுன்னு சொல்லி பெருசாக பண்ணி அப்பயே நான் சொன்னேன், நான் தனியாக ஒரு டீம் வச்சுக்கோங்கன்னு. அடுத்தது என்ன பண்ணீங்க, விழுப்புரத்தில் ஏதோ ரெண்டு பிள்ளைங்க வெளியில் ஓடையில் தண்ணியை பிடிச்சி கழுவிட்டு இருக்காங்க. அந்த பசங்களே சொல்கிறாங்க, நாங்கள் பாட்டு ஸ்கூலில் இருந்தாங்க, வெளியில் ரெண்டு அண்ணன் எங்களை கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு வீடியோ எடுத்து இந்த மாதிரி நீ பதிவு சொல்லியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்டு நீங்கள் அதுக்கும் ஒரு பதிவு போகிறீங்க. நீங்கள் இந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடி இவர் என்ன தான் பண்ணுறாரு, நாற்பத்தி நாலாயிரம் கோடி என்ன பண்ணுறாரு? அன்பில் மகேஷை விட்டுருங்க, ஆர்டிஐ ஆக்ட்னு ஒன்று இருக்குல்லங்க, ஆர்டிஐ ஆக்டில் போட்டு அந்த தமிழக அரசாங்கம் நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. இது வரைக்கும் இது எங்கெங்கே போயிருக்குன்னு தயவு செஞ்சு அவரே பார்க்க பார்த்து உங்கள்கிட்ட அந்த ரிப்போர்ட்டை கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் நாங்கள் என்னென்ன செஞ்சிருக்கோம், எங்கெங்கே நாங்கள் செய்யலன்னு சொல்ல சொல்லுங்க. செய்யாத இடத்தையும் செய்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எதுவுமே செய்யாமல் நீங்கள் உங்கள் ஒன்றிய அரசு என்னென்னலாம் தமிழகத்துக்கு எதிர்ப்பு போக்கை செஞ்சுட்டு இருக்குதோ அந்த போக்குக்கு நீங்கள் ஒத்து உதுறதாகத்தான் இருக்குங்களே தவிர, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நான் தமிழக மாணவ செல்வங்க இதை நான் கொண்டு வரேன், நீங்கள் தைரியமாக இருங்க, நான் நமக்குள்ள கொள்கை ரீதியாக எவ்வளோ வேணால் இருக்கலாம், எவ்வளோ வேணால் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், எப்படி வேணால் நீங்கள் பேசிக்கலாம். அதனால் அதெல்லாம் கடந்து கல்வி என்று வரும்பொழுது டைமிங் ரொம்ப முக்கியம். அந்த டைமிங்கான அந்த பணம் வரவில்லை என்று சொன்னால் இது சார்ந்து பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கி தடைப்பட்டு போய் நம்முடைய அரசாங்கத்திற்கு தேவையில்லாமல் ஒரு நிதி நெருக்கடி, செயற்கையான நிதி நெருக்கடியை தர வேண்டிய அந்த வேலையை தான் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க. இது காலங்காலமாக ஏன் ரெண்டு நாளாக நாடாளுமன்றமே பற்றிக்கிட்டே இருக்குது இந்த இஷ்யூனால. நீங்கள் இந்த வரைக்கும் நான் சொல்கிறேன், அரசியல் கட்சி தலைவர்களையும் இது வரைக்கும் பத்திரிகை உங்களுக்கு எதிராக யாரையும் அக்யூஸ் பண்ணி நான் பேச மாட்டேன். நான் அக்யூஸ் பண்ண அவசியம் இல்லை. என் தரவுகள் எனக்கு பேசும், என் தரவுகள் மூலமாக தான் எடுத்து சொல்லணும் நாங்கள் பார்க்குறேன். நான் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு விவாதமாக, ஆரோக்கிய விவாதமாக அவர் வைக்கின்ற பட்சத்தில் எங்களுக்கான தரவுகள் தர முடியும். இல்லை நீங்கள் தரவுல தப்பு இருக்குது, இதில் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, இது ஆக்சுவலாக எங்கள் தரவே இல்லைன்னா தரவு இல்லைன்னு சொல்லுங்கள். நீங்கள் நாங்கள் ஒரு தரவு நாங்கள் வந்து அங்கேருந்து டேட்டா எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டேட்டாவை பார்த்ததுக்கு பிறகும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சம்பந்தமே இல்லாமல் இல்லை நீங்கள் ஏற்கனவே ஒத்துக்கிட்டீங்க, ஒத்துக்கிட்டு.
பத்திரிகை நண்பர்கள் உங்கள்கிட்ட நானும் கேட்கறேன். டாக்டர்கிட்ட போய் உங்கள் உடம்ப நீங்கள் வந்து பரிசோதனை பண்ணுறீங்க. அந்த டாக்டர் என்ன பண்ணுறாரு, இந்தாப்பா இந்த ஆப்ரேஷன் உடனே பண்ணுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இருந்தாலும் எங்களோட செகண்ட் ஒப்பீனியன் எங்களுடைய ஃபேமிலி டாக்டர் கேட்டுன்னு வருவீங்கல்ல. இதை தானே நாங்களும் செஞ்சு என்ன பண்ணோம் நாங்கள்? எங்களிடம் நீங்கள் சொல்லும் பொழுது இந்த பணத்தை தரோம், பிஎம்சியை ஒரு கமிட்டி போட்டு எங்கள் கமிட்டி என்ன சொல்லுதுன்னு பாட்டை தான் நாங்கள் பார்க்கணும். ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி நான் சாசே தயங்க பிஎம்சிங்கிற பேரில் மும்மொழி கொள்கையை உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. பிஎம்சிங்கிற பேரில் வந்து பல்வேறு என்இபியை உள்ள அப்படியே உள்ளே கொண்டு வேணாம் சார், இல்லைங்க இது எங்கள் உகந்ததாக இல்லைங்க, நீங்கள் எப்போதும் கொடுக்க எங்கள் பணத்தை கொடுங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே லெட்டர் எழுதி கொடுத்துறீங்க, ஒத்துக்கிட்டீங்க, ஐயோ ஐயோ அப்படிங்கிறீங்க. ஆனால் இன்னொன்று ஒன்று சொல்கிறாரு, ஏசர் அறிக்கை ஏசர் அறிக்கை அப்படின்னு. ஏசர் அறிக்கை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? ஏசர் அறிக்கைங்கிறது அங்கே என்ன சொல்ல வருதுன்னு ஏதாச்சும் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பிரதாம்ங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக தமிழ்நாட்டு கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஃபவுண்டேஷன் சேர்ந்து ஒரு ஒரு கருத்து எடுக்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சு ஃபவுண்டேஷன் நான் பேரை சொன்னால் கூட உங்களுக்கே அது தெரியாது. ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், பீகார், குஜராத் இதெல்லாம் யார் தெரியுமா இந்த இந்த சர்வே பண்ணுறாங்க? அங்கே இருக்கின்ற டயட், அங்கே இருக்கின்ற கல்வித்துறை தான் இந்த சர்வேயே பண்ணுது. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாட்டு மட்டும் சம்பந்தமே கண்ணுக்கே தெரியாமல் யாருனே தெரியாமல் ஒருத்தரை பண்ண வச்சு அதுவும் எப்படி எடுக்கிறாங்களா? ஹவுஸ் ஹோல்ட்ஸில் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு போவாங்களாம், பஞ்சாயத்து தலைவர்கிட்ட உட்காந்து பேசுவாங்களாம், அங்கே இருக்க திடீர்னு ஒரு வீட்டுக்கு போய் அங்கே வந்து கருத்து எடுப்பாங்களாம். ஸ்கூல் உள்ளுக்கு இவங்க போகவே மாட்டாங்களாம். ஆனால் அந்த கருத்து அடிப்படையில் ஏசர் அறிக்கை ஒன்று, ஆளுநர் அறிக்கை ஒன்று, அண்ணாமலை அறிக்கை ஒன்று, இது சார்ந்த ஆளாளுக்கு ஒரு அறிக்கை. ஆனால் இதுக்கெல்லாம் சேர்ந்து அரசாங்கம் ஒரு அறிக்கை கொடுக்கணும்ல. இந்த அன்பில் மகேஷ் வெயிட் பண்ணி பாருங்கள், அந்த அறிக்கையும் வரும். எங்கே இருக்கிறாங்க அங்கமா எடுத்து நீங்கள் தரவு தரீங்களா? நாங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் அந்த பத்து லட்சம் பிள்ளைங்கள் அவங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த எக்ஸாமினேஷன்ஸ் அது மூலமாக உங்களுக்கான தரவுகள் பத்திரிகை ஊடகத்தை வெறும் என் வார்த்தையால் மட்டும் வரப்போகிறதில்ல, நாங்கள் கொடுக்குற டேட்டாஸ் மூலமாக அதை நாங்கள் நிரூபிப்போம். நாங்கள்
சார், இந்த பாலியல் குற்றச்சாட்டு குழு ஏதாவது போட்டிருக்குமா சார்? நம்ம இந்த பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமா ஏதாவது குழு ஏதாவது போட்டிருக்குமா சார்? நம்ம ஏதாவது?
நாளைக்கு சிஓஎஸ் மீட்டிங்கில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நாங்கள் ஏற்கனவே வந்து இது வரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள் நம்ம இது வரைக்கும் கணக்கு எடுத்ததில் இரநூத்தி முப்பத்தி எட்டு ஸ்கூலில் லெவலில் நடந்ததுக்கு மட்டும் நாங்கள் தனியாக நாங்கள் எடுத்திருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு பேர்கிட்ட நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அவுட் சைடர்ஸ் ஒரு ரெண்டு பேர் கணக்கு இருக்கின்றது. சில பேர் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருக்கு வந்து நிரூபிக்கப்பட முடியாமல் திருப்பி அவங்க வந்து வேலையில் சேர்ந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கணக்கு இல்லாமல் ஒரு ஐ நாற்பத்தி ஆறு பேருக்கு மார்ச் மாதம் பத்தாம் தேதி நிறைவான ஒரு ஃபைனல் ஆர்டர் அவங்களுக்கு வரப்போகுது. ஐம்பத்தாறு பேருக்கான ஒரு ஸ்க்ரூட்னி நடந்திருக்குது, என்ன மாதிரி நிகழ்வு நடந்திருக்குன்னு அதுக்கான எக்ஸாமினேஷன் போயிட்டு இருக்குது. இது இல்லாமல் வழக்கு இருக்குது. ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி யார் தவறு செய்தாலும் சரி, அது எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, தவறு என்று வந்து எதுக்கு மாணவர் மனசு பெட்டின்னு வச்சு இவ்வளோ நாள் இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் மாணவர் மனசு பெட்டின்னு ஒன்று வைக்கல. ஏன் மாணவர் மனசு பெட்டின்னு வைக்கிறோம்? எதனால் இந்த தகவல் முதல்ல நம்ம காதுக்கு வருது நமக்கு? இல்லைன்னா இது மாதிரி ஒரு பிரச்சனை கூட வராமல் இருக்காது. மாணவர் மனசு பெட்டியில் அந்த பிள்ளைங்க எழுதி போடும் பொழுது அந்த பிள்ளைங்களுடைய பேரும் அவங்களுடைய முகவரியெல்லாம் ரகசியமாக வைக்கப்பட்டு அதை நாம் விசாரணை செய்கிறோம். தவறு யார் செய்தாலும் அதை கண்டுபிடிக்க வேண்டும், செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டியது எங்களுடைய கடமை. உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அவங்களுடைய வெறும்னா தவறு செஞ்சுட்டு அவங்க தண்டனை சிறை தண்டனை அடைஞ்சாலும் மட்டும் பத்தாது, அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டே கேன்சல் பண்ணணுங்கிற அளவுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்ஷன் கண்டிப்பாக நாங்கள்.